காலை வணக்கம். ஸோ மணி பேக், ஸோ இந்த பிஸ்னஸ் பிளான் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சார்ட்டே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லி 2 ரூபா கிடைக்கும், ஓகேங்களா? மந்த்லி 60 ரூபா, இயர்லி 720 ரூபா கிடைக்கும். கண்டிப்பாக அவங்க அன்லிமிட்டடாக ஏர்ன் பண்ணலாம், லைஃப் டைம் இன்கம் ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து மினிமம் விட்ரா 50 ரூபா வந்தாவே நீங்கள் எடுத்துக்கலாம். அதுவும் 50 ரூபா கொடுத்தீங்கன்னா அப்படியே வரும், நோ டிடக்ஷன், ஓகேவா? நேற்று கொடுத்து பார்த்தோம், வந்துச்சுங்க. அப்படியே நம்ம டவுன்லைனும் கொடுத்தாரு, வந்துச்சு. ஸோ நாமளும் வந்து விட்ரா கொடுத்து பார்த்தோம், அது அப்படியே வந்து வந்துச்சு. ஸோ இதை பார்த்தா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து 6 விதமான பிளான்கள் இருக்குது, ஓகேவா? 5 விதமான பிளான்கள் தான் இந்த சார்ட்டில் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் இன்னொரு பிளான் இருக்குது, அதில் 500 ரூபா கிடைக்கும், ஓகேவா? டைமண்ட், அதாவது free book, bronze book, silver book, golden book, diamond book, இதெல்லாம் வந்து ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு பிளான் அமௌண்ட் கட்டணும் நாம, ஓகேவா? நான் வந்து பிரான்ஸு கட்டியிருக்கேன், ஓகேவா? 360 ரூபா பக்கமாக வந்து அது கட்டியிருக்கேன். ஃப்ரீ புக்கில் ஜாயின் பண்ணி அதுவும் நாம் ஏர்ன் பண்ணிக்கலாம், இதுவும் நாம் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்க்கலாம், ஓகேவா? இந்த சார்ட் வேணுன்னா நம்மளோட டெலிகிராம் சேனல் இருக்குது, பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த எந்தெந்த பிளான் என்னென்ன அமௌண்ட் வருதுன்னு சொல்லி நம்ம வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். நான் வாங்க, நான் லாகின் பண்ணலாம். ஸோ நம்மளோட டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் எல்லா டீட்டெயிலும் நாங்கள் கொடுத்துருப்போம், சரிங்களா? ஸோ அங்கே பாருங்க, எப்படி டாஸ்க் செய்வது அப்படின்னா வீடியோ போட்டிருக்கேன். இதெல்லாம் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேவா? ஸோ புதுசாக ஏதாவது கான்செப்ட் வந்தால் நான் இதில் போட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நேற்று 2 கான்செப்ட் எடுத்திருந்தோம். ஒன்று மணி புக்கு. மணி புக்கு ரொம்ப நாளாக இது 3 மாதமாக எனக்கு தெரிஞ்சு ரன் ஆகிட்டு இருக்குங்க, சரிங்களா? ஸோ இதில் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து நான் டைப் பண்ணியும் போட்டேன். இங்கேயே வந்து லாகின் லிங்க்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் மணி புக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் இதுவும் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்கை கிளிக் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுங்க. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணினாவே உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். உங்கள் மொபைல் நம்பர் போடணும், ஓகேவா? கரெக்டான மொபைல் நம்பர் போடுங்க, சென்டுன்னு கொடுங்க, ஓடிபி வரும். ஓடிபி போட்டு வெரிஃபைன்னு சொல்லி கொடுக்கணும், ஓகேவா? அதுக்கப்புறம் உங்கள் டீட்டெயிலாக ஃபில் பண்ண போகிறீங்க. ஃபில் பண்ணி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஓகேவா? எடுத்துகிட்டு இது வரைக்கும் ஃபில் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி லாகின் பண்ணுறது அப்படின்னா, அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல்லேயே நான் லிங்க்கு கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இல்லைனா லாகின் ஆப்ஷன் வந்துச்சுன்னா லாகின் போய்க்கலாம். ஸோ நான் லாகின் பண்ணுற பாருங்கள், உங்களோட மொபைல் நம்பர் அண்ட் பாஸ்வேர்டு வந்து போட்டாவே லாகின் ஆகும், சரிங்களா? ஓகே, உங்களோட மொபைல் நம்பர் பாஸ்வேர்ட் போட்டாவே வந்து லாகின் ஆயிடுது. ஸோ லாகின் பண்ண வேட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டு இப்படி தான் ஓப்பன் ஆகும். நான் வந்து 360 ரூபா பேக்கேஜ் நான் எடுத்திருக்கேன். ஃப்ரீ பேக்கேஜும் இன்கம் கிடைக்குது, 360 ரூபா பேக்கேஜும் இன்கம் கிடைக்குது. ஃப்ரீ பேக்கேஜை நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள், 2 ரூபா சம்பாதிங்க, டீம் கொடுங்க. டீம் கொடுக்குறது மூலிமா அதுவும் இன்கம் ஆட் ஆகிட்டு இருக்குங்க, ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து இப்போ 2 டேஸ் தான் ஆச்சு. நமக்கு வந்து ஒரு 500 ரூபா பக்கமாக வந்திருக்கு. ஸோ நேற்று வந்து ஒரு 287 ரூபா வந்து விட்ரா கொடுத்துருந்தேன். அது அப்படியே வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ் ஆகிடுச்சு. அதுவும் நான் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் போட்டிருப்பேன், பார்க்கல அப்படின்னா பார்த்துருங்க. ஸோ நம்மளோட விட்ரா ப்ரூஃப், நம்ம டவுன்லைனோட விட்ரா ப்ரூஃப் இங்கே பாருங்கள். ஃபுல்லாக வந்து அவர் 50 ரூபா பண்ணார், 50 ரூபா வந்து ரிசீவ் ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு விட்ரான்னு சொல்லி போட்டு மெசேஜ் பண்ணார் எனக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னோட விட்ரா 287 ரூபா எடுத்தேன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து அப்படியே வந்து ரிசீவ் ஆயிருக்கு, சரிங்களா? ஸோ சனி ஞாயிறுல நமக்கு விட்ரா கொடுக்க மாட்டாங்க. திங்கள் டு வெள்ளி நம்ம வந்து விட்ரா பண்ணிக்கலாம், பேங்கிங் ஹவர்ஸில் விட்ரா பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, இன்றைக்கி வந்து விட்ரா தான் செக் பண்ணி பார்ப்போம். ஏன்னா வந்து நம்மளுக்கும் அது புது கான்செப்ட் தான். ஸோ ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி பண்ணலான்றதுக்காக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால தான் எடுத்துருக்கோம், சரிங்களா?
ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கும் லாகின் லிங்க்கும் என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கமெண்ட் பாக்ஸையும் கொடுத்துருப்பேன். கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ணிட்டு என்ன டாஸ்க் அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகுங்க, ஓகேவா? நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். என்னென்ன ஆப்ஷன்ஸ்னு சொல்லி நீங்கள் ஒன்ஸ் எல்லாத்துலேயும் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து அதை செக் பண்ணி பார்க்க மாட்டேன்றீங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உள்ளே போனோன்னா உங்களோட பேங்க் டீட்டெயில் இருக்கும், அதை வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஏன்னா வந்து நிறைய பேர் விட்ரா கொடுக்கும்போது மறந்துடுறீங்க. ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே போனோமே எந்த ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட்லையும் உள்ளே போனாவே உங்களோட பேங்க் டீட்டெயில் வந்து ஆட் பண்ணிடுங்க, சரியா? அதான் முக்கியமான விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிளான்ஸ் எப்படி இப்போ பிளான்ஸில் போனீங்க அப்படின்னா நீங்கள் பிளான் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இதை நான் ஆல்ரெடி பழைய வீடியோலேயே சொல்லியிருக்கேன். பிளான் பர்ச்சேஸ்ன்னு சொல்லி இங்கே கிளிக் பண்ணினாவே உங்களுக்கு அடுத்தடுத்த பேஜ்லாம் வந்து வரும். ஸோ பிளான் பர்ச்சேஸ் கிளிக் பண்ணால் பர்ச்சேஸ் ஆகிடும், ஃப்ரீ புக்லாம், ஓகேவா? அடுத்து பிரான்ஸ் புக் வேணும்னா இதை பற்றி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன், அந்த வீடியோ நான் அட்டாச் பண்ணுறேன். பர்ச்சேஸ் கொடுங்க. அடுத்து இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும், உள்ளுக்குள்ள போய் புக்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து இது பண்ண முடியும். ஸோ நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டோமா இல்லையா, ஆக்டிவேட் ஆச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க இன்னொரு வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன், அந்த வீடியோ பார்த்துருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து எப்படி டாஸ்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஸோ my பிளான்ஸில் நம்ம எடுத்த பேக்கேஜ் எல்லாம் காட்டிகிட்டு இருக்கோங்க. ஸோ இது வந்து my plan. My பிளானில் நான் பாருங்க ஃப்ரீ பிளானும் எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 360 பிளானும் எடுத்திருக்கேன். ரெண்டும் வந்து இப்போது நான் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண போகிறேன். ஸோ இந்த கெட் இன்கம் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணால் மட்டும் போதுங்க. ஸோ கிளிக் பண்ணுற பாருங்க. ஸோ இன்கம் கிளைம் சக்ஸஸ்ஃபுல் வந்துச்சா, அவ்வளோதான். நீங்கள் வந்து டாஸ்க் பார்த்துட்டீங்க, ஓகேவா? எதுக்கும் இன்னொரு வாட்டி கூட பார்த்துக்கோங்க. இப்போ கிளிக் பண்ணினா ஆல்ரெடி கிளைம் சொல்லி வந்துச்சு பார்த்தீங்களா, அவ்வளோதாங்க. ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க, சரியா? ரெண்டு வாட்டி பண்ணிக்கோங்க. இதே மாதிரி கெட் இன்கம் கிளிக் பண்ணுங்கள். இந்த 360 ரூபா பேக்கேஜுக்கு ஸோ டோட்டல் இன்கம் கிளைம் சக்ஸஸ்ஃபுல் வந்துச்சா, ஓகே கொடுத்துருங்க, ஓகேவா? ஸோ நான் மறுபடியும் கிளிக் பண்ணுறேன். ஃபுல்லாக வந்து ஆல்ரெடி கிளைம் சொல்லி வந்துச்சு, ஓகேவா? ஸோ ஓகேங்க. இப்போ வந்து நம்ம கிளைம் ஆயிடுச்சு. நம்ம டேஷ்போர்டு போய் பார்ப்போம். டேஷ்போர்டில் நமக்கு வந்து ஆட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், டோட்டல் இன்கமில் இருந்துச்சு பார்த்தீங்களா, இப்போ வந்து ஆட் ஆயிடுச்சா? ஸோ விட்ரா வந்து எடுத்து பார்த்தாச்சு. இப்போயும் நான் இன்றைக்கும் வந்து 85 ரூபா இருக்குது. நான் விட்ரா கொடுக்க போகிறேன். ஸோ நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ விட்ரான்ற கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ நேற்று கொடுத்த 287 ரூபா ரிசீவ் ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி நான் விட்ரா ரிக்வஸ்ட் கொடுக்குறேன். என்ன காட்டுதுன்னு பார்ப்போம். நான் லீவ் நாள் இல்லைன்னு சொன்னாங்க, ஓகேவா? ஸோ ரிமைனிங் பேலன்ஸ் வந்து 267 காட்டுதுங்க. அதாவது நமக்கு வந்து நேற்று வந்து 287 தான் எடுத்தேன், ஓகேவா? டோட்டல் இன்கம் பாருங்கள் 554 காமிக்குது. ஸோ டுடே இன்கம் தான் 85 காமிக்குது. ஸோ நான் டோட்டல் இன்கம்லேருந்து நம்ம எடுத்துக்கலாம், ஓகேவா? விட்ரா கொடுக்குறேன் பாருங்கள். விட்ரா ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணுறேன். எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு சொல்லி இங்கேயே காட்டுது பாருங்கள், ஓகேவா? அதாவது விட்ரா ரிக்வஸ்ட் விட்ரான்னு சொல்லியிருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து 267 ரூபா காமிக்குது. ஸோ இது அப்படியே நான் கொடுக்குறேன், சரியா? 267. ஸோ 10 மணிக்கு தான் ஓப்பன் ஆகும். ரிக்வஸ்ட் கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ விட்ராவல் டைமிங் 10 to 6 AM தான் கொடுக்க முடியும். நான் 10 மணிக்கு கொடுத்துக்குவேன், சரிங்களா? இதே மாதிரி நீங்கள் டெய்லி கொடுத்துட்டு வரலாம். அதே ஆப்ஷன்ஸ் வந்து ஏதோ சனி ஞாயிறு தான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா அது வந்து ஆப்ஷன்ஸ் காட்டும். இப்போ வந்து எதுவும் காட்டல. 10 AM to 6 PM சொல்லி கொடுப்பாங்கன்னு சொல்லி போட்டிருக்கு. அந்த டைமிங்கில் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து மணி வந்து 9 தான் ஆகுது. அந்த டைமில் நான் வந்து விட்ரா கொடுத்துக்கிறேன், ஓகேவா? விட்ரா கொடுத்தா அது அன்றைக்கே ரிசீவ் ஆகிடும். ஸோ இது வந்து நேற்று அப்படி தான் கொடுத்தேன். இங்கே பாருங்கள், 10:13க்கு இந்த விட்ரா ரெக்வஸ்ட் கொடுத்தேன். நைட்டு ஒரு 11 மணிக்குள்ளே எல்லாமே வந்து வந்துடுச்சு. 8 மணிக்குள்ளே எல்லாம் வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. அதையும் பார்த்தீங்கன்னா குரூப்பில் போட்டாங்க அவங்க. அவங்களோட குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
ஸோ அவங்களோட குரூப்பில், டெலிகிராம் குரூப்பில் எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னா, அங்கே பாருங்கள், எல்லா ஆப்ஷன்ஸையும் நான் கிளிக் பண்ணி பார்க்க சொல்லியிருக்கேன். எல்லாத்தையும் கிளிக் பண்ணி என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கோங்க, உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். சரிங்களா? ஆல்ரெடி நம்ம போட்ட வீடியோஸ்லாம் பாருங்கள், பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள். எப்படி ரீசார்ஜ் பண்ணணும், எப்படி பிளான் ஆக்டிவேட் பண்ணணும் எல்லாமே போட்டிருப்போம். பல லாஸ்ட் வீடியோவில் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து இன்வைட் ஃப்ரெண்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த இன்வைட் ஃப்ரெண்டில் உங்களோட ரெஃபர் லிங்க்கும் இருக்கும், அதுக்கப்புறம் டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்கும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் மணி புக்கோட டெலிகிராம் சேனலில் நீங்கள் பாருங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் கேட்கும், ஜாயின் கொடுத்துருங்க. ஸோ விட்ராவல் சென்ட் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் பாருங்கள், இந்த மாதிரி ஸ்க்ரீன் ரெக்கார்டராக போட்டுறாங்க அவங்க டெய்லி. ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லாமே வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. ஜாயின் பண்ணிக்கோங்க. முக்கியமான தகவல் ஏதாவது இருந்தால் இதை சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ டாஸ்க்லாம் வெரி வெரி சிம்பிளான டாஸ்க் தான். ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. அந்த சார்ட்டும் வந்து நாம் போட்டிருக்கோம். ஓகேவா? அதுவும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த குரூப்பில் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? விட்ராவல் எத்தனை பேர்த்துக்கு போட்டிருக்காங்கன்னு சொல்லி எல்லாமே லிஸ்ட்டு போட்டிருப்பாங்க. அதை மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? எல்லாம் சார்ட் பாருங்கள். அந்த சார்ட் நான் இந்த குரூப்பில் தான் எடுத்தேன். வரிசையாக போட்டிருக்காங்க. இன்னொரு பிளான் ஆட் பண்ணணும், பிளாட்டினம் பிளானு, அதை ஆட் பண்ணல, இது மட்டும் அவங்க போட்டிருக்காங்க. ஓகே, இந்த பிளான் எடுத்தால் கூட இதுதான். ஓகே, பிளான் டீட்டெயில் எல்லாமே நம்ம சைட்லேயே வந்து காட்டுது. கம்பெனியோட சர்டிஃபிகேட்டும் எல்லாமே வந்து காட்டிகிட்டு இருக்குது. ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே, மிஸ் பண்ணாதீங்க. நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து நமக்கு இன்கம் ஏர்ன் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் லைஃப் டைம் வந்து கொடுத்துருக்காங்க. இது நல்லாவே போகும்னு சொல்லி 2 மாதமாக போயிட்டுருக்கு. அதனால தான் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்களும் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கோங்க. பேக்கேஜ் கட்டுறதுலாம் ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். விட்ரா வரும்போது நம்ம அடுத்தடுத்து வீடியோவில் போட்டே இருக்கோம். நீங்களும் வந்து பயன்படுத்தி பாருங்கள். சரியா? ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்திருக்கு, பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.